எல்லோருக்கும் வணக்கம். முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா கொஞ்சம் வர்றதுக்கு தாமதமாகிடுச்சு எங்களுக்கு. எங்களுக்கு வர நேரம் நான் நினச்சிட்டு இருந்தேன் சிங்களத்தால் கதைக்கணும். அதுக்கப்புறம் நான் நினச்சேன் வந்துட்டு, ஏன் எனக்கும் கூட தானே தமிழ் தெரியும் நல்லா, ஏன் நானும் தமிழ் கூட தமிழால் கதைக்க முடியுமேன்னு நான் நினச்சேன். உண்மைக்குமே இங்கே இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் உங்களோட கையை பாருங்கள், எவ்வளோ ஒரு கஷ்டம் இருக்குது அந்த ரெண்டு கால். ஏன்னா நானும் இந்த நுவரெலியில் நான் 3 வருஷம் வாழ்ந்திருக்கிறேன். என்ன எனக்கு தெரியும் தேயிலத்தோட மக்கள். அதே போல் வந்துட்டு அந்த புல் பிடுங்குறதுக்கு போவாங்க இல்லையா, அந்த தோட்டத்தில் வந்துட்டு கிழங்கு அப்படி விவசாயம் பண்ணுறவங்க புல் பிடுங்க போவாங்க. அந்த மக்கள் வந்துட்டு எவ்வளோ ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறாங்கன்னு என் கண்ணால் நான் கண்டிருக்கிறேன். ஏன்னா அவங்களோட குழந்தைகளை இப்படி தோளில் போட்டுட்டு எடுத்துகிட்டு போயிட்டு புல் பிடுங்குவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்துட்டு ஒழுங்காக அவங்களோட சம்பளம் காசு கிடைக்காது. அந்த நேரம் நான் நினைக்கிற மாதிரி இப்போ ஒரு 23 வருஷத்துக்கு முதல்ல தான் நான் இருந்தேன். அப்போ அவங்களோட சம்பளம் வந்துட்டு மினிமம் ஒரு 200 ரூபா சம்பளம் இருக்கும். அப்போ 200 ரூபா சம்பளம் என்று சொன்னால் கொஞ்சம் யோசனை பண்ணணும். அது எவ்வளோ போதுமா அவங்களுக்கு, அவங்களோட குடும்பத்தை வாழ்ற, இந்த குடும்பம் வாழ்கிறதுக்கு அவங்களுக்கு போதும் அந்த காசு. அப்பவும் என்ன செய்ய, அந்த குளிர்லையும் அந்த காற்றுலையும் அந்த மழையிலையும் அவங்க அந்த வேலையை செய்கிறாங்க. அந்த வேலையை செஞ்சுட்டு அவங்களோட குழந்தை குட்டிகளை பார்த்துருக்கிறாங்க. உண்மைக்குமே சரியான கவலை மனசுக்கு. அப்படியே வர நேரம் எலெக்ஷன் காலம்ன்ற ஒரு காலம் ஒன்று வரும். அப்போ அந்த இருக்கிற அரசியல்வாதிகள் என்ன சொன்னால், எந்த பாஷையில் நான் சொல்கிறேன்னு சொன்னால் முல்லை மாறி முடிச்செவிக்கு புறம் போக்குன்னு தான் சொல்லுவேன் அவங்கள. ஏன்னு சொன்னாக்கா முல்லை மாறி முடிச்செவிக்குன்னு சொன்னாக்கா உண்மைக்குமே தந்திர கூட்டம் படைச்சவங்க தான், நரி கூட்டம் கொண்டவங்க தான் வந்து இந்த அரசியல்வாதிகள். அந்த வெள்ளை உடுப்பை உடுத்துட்டு வந்துட்டு அப்படியே அவங்க ஏமாத்துறாங்க மக்கள். அப்போ அவங்க வந்துட்டு வீட்டு வாசல்ல வந்து சொல்லுவாங்க, எங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க, நாங்கள் உங்களை பார்க்குறோம், உங்களோட எல்லா தேவையும் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம், எங்களால் ஏழும் உங்களோட தேவையை செஞ்சு கொடுக்குறதுக்கு, எங்களால் ஏழும் உங்களோட குழந்தை குட்டிகளை படிக்க வைக்கிறதுக்கு என்று. அந்த முல்லை மாதிரி முடிச்சவைக்கு வாரது வந்துட்டு அவங்களுக்கு ஆதரவில் இல்லை, அவங்க மேலே இருக்கிற பாசத்தில் இல்லை. அவங்க வாரது வந்துட்டு அந்த அவங்களோட ஒரு சின்ன வாக்கு, அந்த ஓட்டோண்டு எடுக்கிறதுக்கு தான் வருவாங்க. அதை எங்களோட மக்கள் நம்புவாங்க. நல்ல வெள்ளையா வாராங்களே, துரமார்கள் வாராங்க, அப்படித்தானே சொல்லுவீங்க நீங்கள் எல்லாமே இல்லையா? யார் சரி வாரனா துரமார்கள் வாராங்க ஏன்னு சொன்னாக்கா உங்களுக்கு அந்த கடவுள் அப்படி ஒரு மனசை கொடுத்திருக்குது, இலகிய மனசு. தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு, தமிழ் மக்களுக்கு ஒரு இலகிய மனசுன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். அந்த இலகிய மனசுனால அவங்க சொல்கிறாங்க, துரமார்கள் வாராங்க, எலும்புங்க, மரியாதை கொடுங்க என்று. நீங்கள் உட்காந்துட்டு இருந்தால் நீங்கள் சீக்கிரம் எழும்பிட்டு அந்த கழுத்தில் இருக்கிற துண்டு எடுத்துட்டு இடுப்பில் கட்டிக்கிட்டு கையை கட்டிக்கிட்டு நிற்பீங்க. அப்போ அவன் நினைப்பான் என்னது தெரியுமா, நல்ல நல்ல அடிமைகள் எங்களுக்கு சிக்கி இருக்குது, இந்த அடிமைகளை வச்சு எங்களுக்கு பார்லிமெண்ட்டுக்கு போக முடியும் என்று கொடுக்க வேண்டிய அத்தனை அவங்க பொய்யான பேச்சுக்களை சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னாங்க, நாங்கள் அதை செய்கிறோம், உங்களுக்கு உங்களோட குழந்தைகள் குட்டிகளை படிக்க வைக்கிறோம், உங்களுக்கு நல்ல வசதியை செஞ்சு தரோம். நான் கண்டிருக்கிறேன் வந்து அப்போ நுவரெலியில் சில வீடுகளில் வந்துட்டு கரண்ட் இருக்காது, தண்ணி வசதி இருக்காது. மலையில் இருக்கிறவங்க கீழே இறங்கி வந்து யாரும் சரி ஒரு துறையிட வீட்டில் தான் தண்ணி எடுக்கணும். அப்போ சில நேரத்துக்கு வந்து துறை அவங்க வந்து அந்த தண்ணி லைனெல்லாம் பூட்டி வச்சுட்டு சொல்லுவாங்க, தண்ணி வருது இல்லை, இல்லாட்டி என்னத்தை சரி ஒன்று சொல்லுவாங்க. அப்போ அந்த மக்கள் அதை நினைக்காமக்கி இவங்களை வந்துட்டு நாங்கள் பார்லிமெண்ட்க்கு அனுப்பின நல்ல வீடு. அப்போ அப்படி இருக்கிற நேரம் இந்த மக்களோட ஓட்டை எடுத்துட்டு, இந்த ஓட்டை எடுத்து அந்த மக்களோட வயிற்றுக்கு அடிக்கிற இந்த முள்ள மாதிரி முடிச்செவிக்கு புறம்போக்குகள் இனிமேல் இந்த பார்லிமெண்ட் உள்ளுக்கு இருக்கணுமா? என்ன செய்யறாங்க இவங்க? முழு உலகமே பார்த்து கொண்டு இருக்கிற நேரம் அந்த பார்லிமெண்ட் உள்ளுக்கு தான் எல்லாம் அரசியல்வாதிகளும் ஒன்று சேர்ந்து அடிச்சு கொள்றாங்க. அங்கிட்டுக்கால கொச்சிக்கா கொச்சிக்கா பொடி அங்கிட்டுக்கால அடிக்கிறாங்க, இங்கிட்டுக்கால தண்ணி போட்டலால அடிக்கிறாங்க. அப்படி பெரிய சண்டை. அதுக்கப்புறம் திகாபர் அந்த முழு நாடே பார்த்து கொண்டு இருக்கிற நேரம் திகாபரனுக்கு வந்துட்டு குடு குடு குடுன்னு சொல்றாரு. ஏண்டா அவங்களோட அந்த அந்த மற்றவருக்கு சொல்றாரு வந்துட்டு இந்த பார் பார்ன்னு சொல்றாரு, இவரை வந்து குடு குடுன்னு சொல்றாரு. ரெண்டு பேரும் ஏன்னு சொன்னாங்க, அவங்களோட தொழில அந்த இடத்துல அவரோட தொழில இவர் தமாஷா பேசுறாரு, இவரோட தொழில அவர் தமாஷா பேசுறாரு. ஆனா இவங்க மக்களுக்காக எல்லாம் எனக்கு அடிச்சு கொண்டாங்க. நீ ஏன் தொழில கேவலமா கதைக்கிற, நீ ஏன் ஒரு கேவலம், நீ செய்யற தொழிலும் ஒரு கேவலம். அதனால தான் நீ வந்துட்டு இந்த மக்களுக்கு இந்த மாதிரி கேவலமான வேலை செஞ்சு அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கிறேன். எங்களுக்கு என்ன அவசியம் இருக்குது? எங்களோட குழந்தை குட்டிகள் நாளைக்கு நல்ல ஒரு இடத்துக்கு போக வேணும். உண்மைக்குமே நான் கேட்குற ஒரு விஷயம், தோட்டத்தில் இருக்கிற மக்கள், தோட்ட மக்கள் யார் சரி ஒருத்தர் நீங்க விரும்புறீங்களா அவங்களோட ஒரு மகன் சரி ஒரு மகள் சரி போயிட்டு அந்த பார்லிமெண்ட்ல உட்காரணும் எப்ப சரி நீங்க விரும்பி இருக்கிறீங்களா? விரும்பினது இல்லை தானே. ஏன் நீங்க விரும்புறீங்க இல்ல? நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, ஏன் நீங்க விரும்புறீங்க இல்ல? எங்கேயோ இருக்கிற அந்த நாதாரிகளுக்கு உங்களோட ஒரு ஓட்டு போயிட்டு நீங்க அந்த பார்லிமெண்ட்க்கு அனுப்புறதுன்னு சொன்னா அவங்களோட தங்கமான குழந்தைங்க குட்டிகளை வந்துட்டு யார் சார் ஒருத்தர் வந்துட்டு அந்த பார்லிமெண்ட்க்கு அனுப்ப முடியும்? உங்களுக்கு அனுப்ப வேணும். என்ன சொன்னா உங்களோட குழந்தைகளோட படிப்பு இன்னைக்கு படிப்பை சீரழிச்சு, உங்களோட குழந்தைகளோட வாழ்க்கையை சீரழிச்சு, உங்களுக்கு வர எல்லா வருமானத்தையும் சீரழிச்சு, உங்களோட வயிற்றுக்கு அடிச்சு எல்லாத்தையும் செஞ்சு இந்த கேவலக்கட்ட அரசியல்வாதிகள் இன்னமும் கூட உங்களோட வாசலை வந்து நிற்கிறது. எங்களுக்கு ஓட்டு தாங்க என்று சொன்ன பிச்சை, எங்களுக்கு ஓட்டு தாங்க, நாங்கள் உங்களை பார்க்குறோம் இப்படி வந்து பிச்சை கேட்குறாங்க. அப்போ வெக்கமா இல்லையா இந்த முள்ள மாதிரி முடிச்சவிக்கைகளுக்கு பிச்சை போடுறதுக்கு? நாங்கள் கூடாது. நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரி அரசியல்வாதிகளுக்கு இனிமேல் கொண்டு நாங்கள் இடம் கொடுக்க கூடாது. எங்களுக்கு வந்த பிரச்சனையை நாங்கள் முதல்ல பார்க்கணும். எங்களுக்கு ஒரு பசியொண்டு வார நேரத்துக்கு எங்களோட கையில காசு இல்லை, எங்களோட குழந்தை அழுகுது, பால் கொஞ்சம் இல்லாமக்கி. அப்ப அவன் குழந்தையெல்லாம் என்ன எங்க வெளிநாட்டால பால் பெரிய பெரிய நல்ல பொறுமதியான பால் கொண்டு வந்து குடிக்க கொடுப்பான். எங்களோட குழந்தைகள் ஒரு நேரம் சாப்பாடு, நீங்க அதிகமா ரொட்டியை தான் சாப்பிட்டு இருக்கிறீங்க, எனக்கு அது தெரியும்.
நீங்கள் மக்கள் வந்துட்டு அதிகமாக ரொட்டியை சாப்பிடுவீங்க. தேயிலை பிக்கிறதுக்கு போக்குள்ள இந்த பெண்கள் வந்துட்டு ஒரு ரொட்டியை சுட்டு, அது ஈஸ்ட் ரொட்டி, சோடா போட்டு நீங்கள் சுடுவீங்க. சோடா போட்டால் இவ்வளோ பெருசாக வரும். அந்த ஈஸ்ட் ரொட்டி, அந்த சோடா ரொட்டியை சாப்பிட்டு உங்களுக்கு கேஸ்ட்ரிக் நோய் வரும். அதையும் கூட பார்க்காம நீங்கள் வந்து இன்றைக்கு அரசியல்வாதிகளுக்காக நீங்கள் போயிட்டு நீங்கள் வேலை செய்கிறீங்க. அந்த தேயிலை கம்பெனின்னு சொன்னாங்க, அதில் அரசியல்வாதிகளுக்கும் கூட தான் பங்கு இருக்குது. அப்போ உங்கள் உடம்ப பார்க்காம, உங்களோட குழந்தை குட்டிகளோட வாழ்க்கையை பார்க்காம நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சொன்னாக்கா அந்த அரசியல்வாதிகள் உங்களுக்கு செஞ்சது எல்லாம் பொய்யும் புரட்டும் பித்தலாட்டமும் களவும் வஞ்சகமும் மட்டும்தான் நான் சொல்கிறேன். அது மட்டும் தானே உங்களுக்கு கிடைச்சது, உங்களுக்கு எதுவுமே கிடைச்சது. 200 வருஷமாக நீங்கள் இந்தியா தமிழாக இந்த நாட்டுக்குள்ள வாழ்ந்து கொண்டு வாருதுன்னு சொன்னாக்க இது யாரு செஞ்ச தவறு? இந்த அரசியல்வாதிகள் செஞ்ச தவறு. இந்த பர்த் சர்டிபிகேட்ல வந்து இந்தியன் தமிழ் போடுறதுன்னு சொன்னாக்க இது யாரு செஞ்ச தவறு? இந்த கேவல கெட்ட அரசியல்வாதிகள் செஞ்ச தவறு. அதெல்லாம் நீங்க மாற்றணும், அதெல்லாம் நாங்க மாற்றுவோம். உங்களோட ஓட்டால முடியும் அதை மாத்துறதுக்கு. உங்களுக்கும் இந்த நாட்டில் பிரச்சனை உரிமை இருக்கு என்று சொன்னாக்கா காலம் முடிஞ்சு உங்க குழந்தை குட்டிகளுடைய காலம் போகுது. இப்ப முன்னோர்கள் வந்திருப்பாங்க, வெள்ளக்காரன் முன்னோர்கள் எடுத்து வந்திருக்கிறாங்க இந்த நாட்டுக்கு தேயிலை தோட்டத்துக்கு தொழிலா, அதுவும் எடுத்துட்டு வந்தாங்க, வந்து அடிமைகளை எடுத்து வந்தாங்க. அதே அடிமை தனத்தை இன்னும் இந்த அரசியல்வாதிகள் கடைபிடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க அடிமை, அடிமைக்கு இவ்வளோ தான் இடம், அவங்கள மேலே எடுக்கக்கூடாது. அப்ப அந்த அடிமைத்தனத்தை நீங்க இதுக்கு அப்புறமும் நீங்க இருக்க வேணுமா? இந்த அடிமைத்தனத்தை இதோட நீங்க ஒழிக்க வேணுமா என்று உங்களோட முடிவு உங்க கையில இருக்குது. வாழ்க்கைன்றது உங்க கையில இருக்குது, உங்க வாழ்க்கைன்றது உங்க கையில இருக்குது. அந்த கையில இருக்கிறது தான் அந்த ஓட்டு சின்னம் என்று சொல்றது. அந்த ஓட்டு சின்னத்தால முடியும் எங்க தலையெழுத்தே மாத்துறதுக்கு, எங்களுடைய சந்ததி தலையெழுத்தே மாற்ற முடியும் எங்களுக்கு. இந்த அரசியல்வாதிகளுக்கு என்ன அவசியம்? நாங்க பட்டினியில இருந்தா அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்க குழந்தைகள் எல்லாம் வந்துட்டு படிக்கிற ஸ்கூலில் கண்டிக்க கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்குது. இன்றைக்கு அதே அரசியல்வாதிகளுடைய குழந்தைகள் எங்கே படிக்குது? வெளிநாட்டில், London, Australia, Switzerland, England, German, அங்கே தான் அந்த அரசியல்வாதிகளுடைய குழந்தையெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்குது. அப்போ எங்கள் குழந்தைகளுடைய வாழ்க்கையை படிப்பை எல்லாத்தையும் சீரழிச்சு அழிச்சு சின்ன பின்னமாக்கி இன்றைக்கு அரசியல்வாதிகளுடைய ஏழு ஏழு தலைமுறை ஒழுங்கா நல்லா வாழ்ந்து கொண்டு இருக்கிறதுக்கு நாங்களா கிடைச்சோம், எங்களோட ஓட்டா கிடைச்சிச்சு, எங்களை அவ்வளோ அடிமைப்படுத்தி வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அதனால தான் கையெடுத்து கும்பிட்டு எல்லோர்கிட்ட நான் கேட்டுக்கொள்கிற ஒரு விஷயம், nuwan bopage என்ற சகோதரரை நாங்கள் ஜனாதிபதி எலெக்ஷன் தேர்தலுக்கு நாங்கள் முன்னணியாக வச்சிருக்கிறோம். அவருக்கு குடை சின்னத்தில் அவருக்கு வாக்கிட்டு உங்களுடைய ஓட்டு எங்களுக்கு, நாங்கள் உங்களுக்காக எப்போவுமே நாங்கள் வர்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமும் இதே நாங்கள் இங்கே இருக்கிற எல்லாரும் நாங்கள் வருவோம், உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்போம், கட்டாயமாக நாங்கள் வருவோம் என்று நான் எல்லோருக்கும் சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த சிறிய கதையை முடித்துக் கொள்கிறேன், சிறிய பேச்சை முடித்துக் கொள்கிறேன். எல்லோருக்கும் வணக்கம்.